தமிழக முதல்வரால் புதியதாக துவங்கப்பட்ட தாயுமானவர் திட்டம் கேப்டனின் தேர்தல் வாக்குறுதி என்றும் அதனை நிறைவேற்றிய முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி என தேமுதிக பொதுச் செயலாளர் பேச்சு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியில் இல்லம் தேடி உள்ளம் நாடி என்னும் பிரச்சாரக் கூட்டத்தில் தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு மக்களிடத்தில் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிகளில் தேமுதிக எம்எல்ஏ ஏற்படுத்திய அரசின் திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். அப்போது இன்றைக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தாயுமானவர் எனும் திட்டத்தை துவக்கி வைத்துள்ளார். இத்திட்டமானது கேப்டனின் கனவு திட்டம் என்று கட்சி ஆரம்பித்த பிறகு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் வாக்குறுதியாகவே அனைத்து வீடுகளை தேடி ரேஷன் பொருட்கள் என அறிவித்தார். அப்போது எப்படி சாத்தியம் என பலர் கேலி செய்தனர். அதனை இப்பொழுது தமிழக முதல்வர் ஸ்டாலின் எழுபது வயதிற்கும் மேற்பட்டவர்களுக்கு வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் தாயுமானவர் என்னும் திட்டத்தை பெயர் வைத்து செயல்படுத்தி வருகிறார். கேப்டனின் கனவு திட்டத்தை நனவாக்கிய முதல்வருக்கு நன்றி என பிரேமலதா விஜயகாந்த் பேசினார்.
இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் தாயுமானவர் திட்டம் சொல்லி நம்ம தலைவர் அறிவித்த வீடு தேடி ரேஷன் பொருள் வரும். இது நம்ம தலைவர் கண்ட கனவு திட்டம். இரண்டாயிரத்தி அஞ்சு கட்சி ஆரம்பிச்சவே கேப்டன் முடிவெடுத்தது. இரண்டாயிரத்தி ஆறு முதல் தேர்தல் அறிக்கையிலேயே தலைவர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க அனைவருக்கும் ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் என்று சொன்ன ஒரு புனிதர், உத்தமர் தெய்வம் கேப்டன். அன்னைக்கு எல்லாரும் கேலி பேசினாங்க கேப்டனை, இது எப்படி சாத்தியம், இது முடியாது முடியாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு எழுபது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு தாயுமானவர் திட்டம் சொல்லி ஒரு லாரியில கொண்டு போய் இன்னைக்கு பொருள் கொடுத்துருக்கிறாங்க. இது யாருக்கு கிடைச்ச வெற்றி? கேப்டனுக்கு கிடைச்ச வெற்றி, தேமுதிகவுக்கு கிடைச்ச வெற்றி, முரசுக்கு கிடைச்ச வெற்றி. நான் ஏன் இதை சொல்றேன்னா, இது நம்ம கேப்டனுடைய கனவு திட்டம். இந்த திட்டத்தை கெஜ்ரிவால் ஆல்ரெடி அவங்க டெல்லியில இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டி தெலுங்கானால, ஆந்திர பிரதேஷ்ல அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இன்னைக்கு தான் ஸ்டாலின் அவர்கள் அந்த திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார். அதனால தமிழக அரசுக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் தேமுதிக சார்பாக கேப்டனின் கனவு திட்டத்தை செயல்படுத்தி வெற்றியடை செய்ததற்கு எங்கள் அனைவர் சார்பாக நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.